Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
அவர்களுக்கு அவர் சொன்ன உவமையாவது, உங்களில் ஒரு மனுஷன் நூறு ஆடுகளை உடையவனாயிருந்து அவைகளில் ஒன்று காணாமல் போனால் தொண்ணூற்றொன்பது ஆடுகளையும் வனாந்தரத்திலே விட்டு காணாமற் போன ஆட்டை கண்டுபிடிக்கும் அளவும் தேடி திரியானோ? கண்டுபிடித்த பின்பு அவன் சந்தோஷத்தோடே அதை தன் தோள்களில் போட்டுக்கொண்டு வீட்டுக்கு வந்து சிநேகிதரையும் அயலகத்தாரையும் கூட வரவழைத்து, காணாமற் போன என் ஆட்டை கண்டுபிடித்தேன், என்னோட கூட சந்தோஷப்படுங்கள் என்பான் அல்லவா? அதுபோல் மனம் திரும்ப அவசியமில்லாத தொண்ணூற்றொன்பது நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாகிறதை பார்க்கிலும் மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். ஆடை பற்றிய இந்த விவரம் நமக்கு உடனடியாக ரெண்டு காரியங்களை தெரியப்படுத்துகிறது. அது என்ன? ஒன்று, நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல இருக்கிறோம். இந்த ஆடுகளை எப்படி மேய்ப்பன் போய் கண்டுபிடித்து காப்பாற்ற வேண்டியதாக இருக்குதோ அதுபோல் நமக்கும் அப்படி செய்ய வேண்டியதாக இருக்கிறது. நமக்கும் அப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இது வலியுறுத்துகிறது. அது மட்டும் இல்லை, ரெண்டாவது, நம்மை முற்றிலுமாகவே அவரே வந்து நம்மை காப்பாற்றி நம்ம ரட்சித்து திரும்ப கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. நம்மளால் நமக்கு ஒன்றும் செஞ்சுக்க முடியலன்றது தான் அதனுடைய அர்த்தம். நம்ம எல்லாரும் இந்த ஆடுகளைப் போல, வழி தப்பி போன ஆடுகளைப் போல இருக்கிறோம். நமக்கு ஒரு ரட்சகர் தேவை. நம்மளை வந்து மீட்டு, எப்படி ஒரு மேய்ப்பன் வந்து ஆட்டை பிடிச்சி தோளில் போட்டு வீட்டுக்கு கொண்டாடணும், அந்த மாதிரி கொண்டாடணும். முற்றிலுமாய் மீட்க வேணும். வெறும் மீட்டால் போதாது, வெறும் வழிகாட்டினா போதாது, வெறும் இப்படி விரலை காமிச்சு இப்படி போ வந்துடும் வீடு அப்படின்னு சொன்னால் போதாது. நம்மளை பிடிச்சி தூக்கி தோளில் போட்டு கொண்டு வரணும். அப்படிப்பட்ட மீட்பர் தேவை. உலகத்தில் பல விதமான ஐடென்டிட்டி இருக்குது இல்லையா? பல விதத்தில் நம்ம அடையாளம் இருக்குது. அடையாளம், ஐடென்டிட்டினா அடையாளம் தானே. ஐடென்டிட்டி பல விதமாக இருக்குது நமக்கு. அதாவது நம்ம ஊரில் காஸ்ட்டுன்னு இருக்குது, இல்லை படிப்பு ஒரு ஐடென்டிட்டி, நான் இப்போ இருக்கிறதுல பெஸ்ட்டு காலேஜில் படித்தமாக்கும் அப்படின்ற ஒரு ஐடென்டிட்டி, உயர்ந்த படிப்பு இருக்குதாக்கும் அப்படின்ற ஒரு ஐடென்டிட்டி, நல்ல யோக்கியமான குடும்பத்திலேருந்து வந்தனாக்கும், பெரிய உயர்ந்த குடும்பத்திலேருந்து வந்தோம்னாக்கும் அப்படி ஒரு ஐடி ஐடென்டிட்டி, உயர்ந்த குலம், உயர்ந்த குடும்பம், இப்படியெல்லாம் ஐடென்டிட்டி இருக்குது இல்லையா? இதெல்லாம் மக்களுக்கு ஒரு பெரிய இதாக இருக்குது. அந்த ஐடென்டிட்டிக்கும் இந்த கிறிஸ்தவன் என்கிற அந்த ஐடென்டிட்டிக்கும் என்ன வித்தியாசம்? கிறிஸ்தவன் என்கிற முறையில் சபையில் எல்லாம் ஒன்று கூடி இருக்கிறோம் இல்லையா? இந்த ஐடென்டிட்டி, இந்த அடையாளத்துக்கும் உலகத்தில் நமக்கு இருக்கிற மற்ற அடையாளங்கள், காஸ்ட்டு, நம்ம ஊர், நம்ம மொழி, நம்முடைய இனம், இப்படிலாம் ஐடென்டிட்டி இருக்கு இல்லையா? அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் என்கிறத கொஞ்சம் பார்ப்போம். அப்போஸ் நான் பவுல் சொல்கிறார் இல்லையா, எபேசியர் ரெண்டாம் அதிகாரத்தில், அக்கிரமங்கள்னாலும் பாவங்கள்னாலும் மரித்திருந்த உங்களை உயிர்ப்பித்தார் அப்படின்றார். எங்கே இருந்தோம், எப்படி இருந்தோன்ற சொல்கிறாரு. அப்புறம் பாருங்க, அதே அதிகாரத்தில் கடைசியில் எப்படி சொல்லியிருக்குது, இருபதாம் வசனத்தில், அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவருடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள், அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாய் இருக்கிறார். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழுப்புகிறது. என்ன சொல்கிறாரு? நம்ம பாவத்தில் செத்து கிடந்தோம், மரித்து கிடந்தோம், நம்ம எடுத்து மீட்டு கொண்டாந்து காப்பாற்றி இந்த மேய்ப்பன் என்ன பண்ணார்? ஒரு புதிய சமுதாயத்தில் நம்ம இணைக்கிறார். அதுதான் இந்த இருபது இருபத்தோராம் வசனம். புதிய சமுதாயத்தில் இணைக்கிறார். அது என்ன என்ன மாதிரி சமுதாயம்? ஒரு மாளிகை முழுவதும் இசைவாய் கட்டப்படுறது போல கட்டப்படுறோமா, பரிசுத்த ஆலயமாக எழுப்பப்படுறோமா, ஒரு கட்டடம் மாதிரி நம்மளை பார்க்குறாரு அவர். எங்கெங்கிருந்தோ கொண்டு வந்த கல்லுகளை கொண்டாந்து, எங்கெங்கிருந்தோ கொண்டு மீட்டு கொண்டு வந்தவர்களை கொண்டு வந்து ஒரு பரிசுத்த ஆலயத்தை எழுப்பி கொண்டிருக்கிறாராம் தேவன். தேவன் வாசம் பண்ண ஒரு வாசஸ்தலத்தை எழுப்பி கொண்டிருக்கிறார். நாமெல்லாம் அதனுடைய கற்கள் என்று பேதுரு ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரத்தில் அப்படியே சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ஜீவனுள்ள கற்களைப் போல, ஒன்று பேதுரு ரெண்டு அஞ்சு, ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படியாகவும் பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஜீவனுள்ள கற்களை போல ஆவிக்குரிய மாளிகையாக எழுப்பப்பட்டு வருகிறோமா. அப்போ எங்கேருந்தோ வந்து ரட்சிக்கப்பட்டோம், செத்து கிடந்தோம், அவருடைய கிருபை நம்மளை ரட்சித்தது. அப்புறம் ஒரு சமுதாயத்தில் நம்மை சேர்த்து நம்ம கட்டப்பட்டு வருகிறோம் என்று வாசிக்கிறோம். இப்போ அந்த அடையாளத்துக்கும் நமக்கு முன்னே இருந்த அடையாளம், நம்முடைய ஜாதி, ஊர், மொழி, இனம், இந்த அடையாளம் இருக்குது. அதுக்கும் இப்போ நான் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறேன் அப்படிங்கிற அதனுடைய அடையாளம், ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்? கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறதுக்கும் இந்த மற்ற அடையாளங்களுக்கும் என்ன வித்தியாசங்கிறத நாம் பார்க்கணும். என்ன வித்தியாசம்னா, பொதுவாக மதம் மார்க்கம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் சில சட்டத்திட்டங்களை பின்பற்ற வேண்டும், சில சம்பிரதாயங்களை செய்ய வேண்டும், சில சடங்காச்சாரங்களை பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றினால் நீங்கள் தேவனை தரிசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, தெய்வீகத்தை அடையலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க பொதுவாக, இல்லையா? அப்போ இந்த மத மார்க்கங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை எப்படி நடத்துகிறாங்க? உங்களை இந்த பூனை நாய் மாதிரி அந்த மாதிரி யோசித்து நடத்துகிறாங்க. அதாவது கொஞ்சம் கை காமிச்சா போயிடும், அந்த மாதிரி வழிகாட்டினா போதும், கொஞ்சம் உதவி செஞ்சால் லேசாக இப்படி போகணும், மோட்டிவேட் பண்ணி இன்ஸ்பயர் பண்ணால் நல்லாயிடுவாங்க அப்படிங்கிற விதத்தில் தான் பார்க்குறாங்க ஜனங்களை. ஆனால் சுவிசேஷம் என்ன சொல்லுகிறது? கிறிஸ்தவ சுவிசேஷம் என்ன சொல்லுகிறது? இல்லை, அப்படி கை காமிச்சா போதாது, மேய்ப்பன் என்ன பண்ணும்? போய் கட்டி தூக்கி தோளில் போட்டு கொண்டாடணும் விட. அந்த மாதிரி ஒரு நிலைமையில் மனுஷன் இருக்கிறான். ஆடு மாதிரி அவன், ஆடுன்னு வர்ணிக்குது அவனை. நம்முடைய ரட்சிப்புக்காக நாம் ஒன்றுமே செய்ய முடியாதுங்கிற மாதிரி தான் வேதம் சொல்லுகிறது நம்மை குறித்து.
அப்படி இருக்கிற நாம் இந்த மேய்ப்பரால் நாம் மீட்கப்படும் போது ஒரு காரியத்தை உணர்கிறோம். அது என்னன்னா, நமக்கு கிடைக்கிற அனுபவம் எப்படின்னா, நமக்கு ஏதோ யாரோ வந்து வழிகாட்டிட்டாங்க, நான் எனக்கு இப்படி சொல்லி கொடுத்துட்டாங்க, நான் அப்புறம் சரியாயிட்டேன் அப்படிங்கிறது இல்லை. அது இல்லை, இது ஒரு லைஃப் அண்ட் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி. அதாவது நம்ம வந்து புல்லை பார்த்துட்டு சோதிக்கப்பட்டு, ஐயோ அங்கே நல்லா இருக்குது, இங்கே நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குன்னு போய் ஏறிட்டோம். ஆடு மாதிரி வழி தப்பி போயிட்டோம். அதையும் இதையும் நாடி போய் ஆசைப்பட்டு அடையணும்னு போய் நம்மளையே நம்ம விற்று நம்ம இதாகிட்டோம். அங்கே போய் எல்லாம் புல்லெல்லாம் ஆகிப்போச்சு, சாப்பிட்டு முடிச்சாச்சு, வேறு ஒன்றும் இல்லை. வழி தப்பி போன ஆடுகள் மாதிரி ஆகிட்டோம். அங்கே போயிட்டு ஐயோ நம்ம காப்பாற்றுவார் இல்லையே, இறங்கி போக தெரியலையே, இறங்கி போக பயமாக இருக்கே, உளுந்து சாவும் போல இருக்கே, இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு வந்துட்டோமே, தப்பாக இதை நம்பி வந்துட்டோமே, ஐயோ அழிஞ்சு போயிடுவோமேன்னு நினைக்கிற நேரத்தில் இவ்வளவு ஒரு காணாமல் போனவர்களை போல் ஆயிட்டோமே, நம்மளை யாரும் தப்பி வைக்க முடியாதா, இப்படி கிடக்கிறோமே, I'm infinitely last, எங்கே இருக்கிறோன்னு தெரியாத வந்து மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் இயேசுவை பற்றி நாம் அறிந்து கொள்கிறோம். அவரை பற்றி அறிந்து கொள்ளும்போது கண்டுபிடிக்கிறது என்ன தெரியுமா? நான் வந்து காணாமல் போன ஆடை மாதிரி இருக்கிறேன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தான் எனக்கு தெரியுது, இல்லை இல்லை, நான் வந்து வெறும் காணாமற் போன ஆடு இல்லை, ஆண்டவரால் மிகவும் அன்பு கூறப்படுகிற ஒருவன். I am not just infinitely lost, but I am infinitely loved. நான் அளவு கடந்த விதத்தில் ஒரு காணாமல் போனவனை போல இல்லை, அளவு கடந்த விதத்தில் அன்பு கூறப்படுகிறேன், மதிக்கப்படுகிறேன். I'm infinitely valued, மேன்மையாக எண்ணப்படுகிறேன். என்னை ஒரு பொக்கிஷமாக நினைச்சு தொண்ணூத்தொன்பதை விட்டுட்டு என்ன தேடி வந்திருக்கிறார் அவர். நான் இருக்கிற இடத்துக்கு வந்தார், இந்த ஆபத்தான இடத்துக்கு வந்தார், நான் இருக்கிற இந்த பாழும் உலகத்தில் வந்தார், என்ன பாவத்திலிருந்து மீட்கும்படியாய் வந்தார். அது மாதிரி ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கா உங்களுக்கு? நான் தகுதியே இல்லை, நான் பாவி, நான் ஒன்றும் இல்லை, எனக்கு யார் என்ன செய்வா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த ஆளுக்கு திடீர்னு கண்ணு திறக்கப்படுகிறது. என்னை போல் அன்பு கூறப்படுகிறவர்கள் இந்த உலகத்தில் கிடையாது. கடவுள் பரலோகத்தை விட்டு எனக்காக இறங்கி வந்திருக்கிறார். தொண்ணூத்தொம்பதை விட்டு வந்த மேய்ப்பனை போல எனக்காக பரலோகத்தை விட்டு இறங்கி இந்த பூமிக்கு வந்தார். எனக்காக சிலுவை ஏறினார், சிலுவையில் மரித்தார், ஜீவனை கொடுத்தார் என்கிற அனுபவம் வந்திருக்குதா? கிறிஸ்தவ வாழ்க்கையில் அப்படி ஒரு அனுபவம் உண்டாகிறது பாருங்க. இது உண்டாகிறது. இது உண்டான உடனே மற்ற அடையாளங்களெல்லாம் தூர தூக்கி எறிஞ்சிடுறோம். எந்த தேசம், எந்த இனம், எந்த ஜாதி, எந்த மொழி, இதாக்கும் அதாக்கும் அதெல்லாம் ஓடி போயிடுது. எப்போ ஓடி போயிடுது? இதை காட்டணும்னு இதை விட பெரிய அடையாளம் கிடையாது. அதெல்லாம் அதெல்லாம் இருக்குதாமா. ஒரு குறிப்பிட்ட மொழியை சேர்ந்தவங்க தான் நம்ம, ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்தவங்க, அதெல்லாம் ஓரமாக இருக்கு, ஓரம் கட்டிடுறோம். அதெல்லாம் அதெல்லாம் வந்து ரொம்ப தூரமாக போயிடுது பாருங்கள் நம்மளை விட்டு. அதெல்லாம் ஒரு பெரிய காரியமாகவே தோணலை. இப்பொழுது நம்முடைய சமுதாயத்தில் மெய்யான கிறிஸ்தவன்ற அடிப்படையில் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்குள்ளேருந்து இப்படி ஒரு ஆவிக்குரிய ஒரு சமுதாயத்தில் சபையில் இருக்கிறேன். அப்போ அங்கே வந்து என் மொழி, என் தேசம், என் இனம், என் ஜாதி அதெல்லாம் கிடையாது. அங்கே வந்து கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிற எனக்கு தான் அந்த அடையாளம். நாங்கள்லாம் உயர்ந்த படிப்பாளிகளாக்கும், நாங்கள் உயர்ந்த குலத்திலேருந்து வந்தவங்களாக்கும், நாங்கள் உயர்ந்த குடும்பத்திலேருந்து வந்தவங்களாக்கும், அந்த அடையாளம் கிடையாது. பாருங்கள், அந்த அடையாளம்லாம் கூட ஒரு வித சந்தோஷத்தை கொண்டாடுது இல்லையா? சில சொல்லிக்குவாங்க, நாங்கள்லாம் ஒரே பெரிய காலேஜில் படித்தோமாக்கும், அது பெரிய உலகத்துலேயே அது மாதிரி காலேஜ் கிடையாது, அதில் தான் படித்தோமாக்கும், அதனால் ஒரு பெருமை, ஒரு சந்தோஷம் இல்லையா? நாங்கள்லாம் உயர்ந்த குலத்திலேருந்து வந்தோமாக்கும், ஓ இவ்வளோ உயர்ந்த குலமாக்கும், இந்த ஜாதியிலேருந்து வந்தோமாக்கும், அதுலேருந்து வந்தோமாக்கும், அல்லது இந்த பின்னணியிலேருந்து வந்தோமாக்கும், இவ்வளோ பெரிய பேர் பெற்ற ஒரு இதாக்கும், அப்படிப்பட்ட பேக்ரவுண்ட்லேருந்து வந்தோமாக்கும் அப்படின்னு சில காரியங்களை குறித்து பெருமைப்பட்டு கொள்கிறோம், சந்தோஷப்படுறோம் அதை பற்றி இல்லையா? ஆனால் ஒரு பிரச்சனை அதில், அந்த அடையாளங்களில் ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? அந்த பிரச்சனை என்ன தெரியுமா? என்னென்னா, அந்த அடையாளங்களில் அப்படி பெருமைப்பட்டு அப்படி சந்தோஷப்படும்போது ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு காரியம் நடக்குது. அப்படிப்பட்ட ஒரு பின்னணியிலிருந்து வராத மற்றவர்களை நாம் இழிவாக பார்க்கிறோம். அவர்களை காட்டிலும் நம்மை மேலானவர்கள் என்று எண்ணி பார்க்கிறோம். அதில் சந்தோஷம் இருக்குது. ஆ, நாங்கள் இவ்வளோ பெரியதாக்கும், நாங்கள் அவ்வளோ பெரியதாக்கும், இந்த குலமாக்கும், இந்த கோத்திரமாக்கும், இந்த படிப்பாக்கும், இந்த இதாக்கும் அப்படின்னு சந்தோஷம் இருக்குது. ஆனால் அந்த சந்தோஷத்தில் ஒரு தவறு இருக்குது. அது என்னென்னா, மற்றவர்களை அப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை அடையாதவர்களை, நீங்கள் படித்த இடத்துல படிக்காதவங்களை, உங்களுக்கு இருந்த வாய்ப்புகளை கிடைக்காம போனவர்களை, அப்படிப்பட்டவர்களை உங்களை விட தாழ்வாக எண்ணக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு காரியம் அங்கே வந்துடுது. அதுதான் அந்த சந்தோஷத்தில் தவறு. அதனால தான் இயேசு ஒரு புதிய கம்யூனிட்டியை உண்டாக்குறார், புதிய சமுதாயத்தை உண்டாக்குகிறார். அந்த சமுதாயத்தில் என்னன்னா, அன்றைக்கு இருந்த அவர்களுடைய சமுதாயத்தில் என்ன இருந்தது? பரிசேயர், ஸ்கிரைப்ஸ், அவங்க ஒரு சமுதாயம் பாருங்கள். அவங்க எல்லாம் அவங்க ஒரு குரூப்பு. ஆ, பரிசேயனா நாங்கள்லாம் பரிசேயர்லாம், நாங்கள்லாம் வேத பாரகராக்கும் அப்படின்னு ஒரு பெருமை பாருங்கள். ஆனால் வரி வசூலிக்கிறவனையும் பாவிகளையும் பார்த்தா இழிவாக பார்க்கிறது, வேண்டாம் என்று அவர்களை தள்ளுகிறது, அவர்களை கேவலப்படுத்துகிறது. அதாவது அவர்களுடைய சந்தோஷத்தில் இவர்களை சேர்த்து கொள்ளுகிறது இல்லை. It is a joy that excludes tax collectors and sinners. அவர்களுடைய சந்தோஷத்தில் இவர்களுக்கு பங்கு பெற முடியாது, பங்கு பெற இவர்களுக்கு தகுதி இல்லைன்றாங்களே. சரிப்பா, நீ பெரிய பரிசேயன் வேதபாரன்னு சொல்கிற, ஆடேப்பா நாங்கள் தேவனுடைய மக்களாக்கும், நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக்குன்ற, இவனையும் கொஞ்சம் சேர்த்துக்க, இவனும் வர்றேன்றானே.
இவனே என் பாவம் மன்னிக்க பண்ண முடியுமா, எனக்கு புது வாழ்வு கிடைக்குமான்னு வர்றானே, இவனுக்கு கொஞ்சம் கருணையோடு பாரேன், ஆ இவனுக்கு இடம் கிடையாதுன்றான். It excludes tax collectors and sinners. It excludes moral failures. வாழ்க்கையில் தோற்றவர்கள், வாழ்க்கையை சிதைத்து கொண்டவர்கள், பல்வேறு தவறுகளை செஞ்சு மாட்டிக்கொண்டு கஷ்டப்பட்டு அழிஞ்சு போனவர்கள், அவர்களுக்கு அங்கே இடம் கிடையாது பாருங்கள். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் இவனுங்க கிளப்பில் சேர்றதுன்னா. நீங்கள் அந்த மாதிரி ஒரு இது இவங்க கூட்டத்தில் சேர்றதுனா. ஆகவே தான் இயேசு ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்க வந்தார். அதான் பவுல் சொல்கிறாரு, அவன்லாம் பாவத்தில் செத்து கிடந்தோம், செத்து கிடந்த பிறகு நம்மளெல்லாம் கொண்டாந்து ஒரு சமுதாயமாக உருவாக்குறாரு. அந்த ரெண்டாம் அதிகாரத்தில், எபேசியர் ரெண்டாம் அதிகாரத்தில் சொல்லும்போது செத்து கிடந்தோம்னு சொல்லிட்டு கடைசியில் ரெண்டாம் அதிகாரத்தின் கடைசியில் என்ன சொல்கிறார், நம்ம எல்லோரும் சேர்ந்து இசைந்து கட்டப்படுகிறோம், ஒரு பெரிய மாளிகையாக தேவனுடைய ஆலயமாக கட்டப்படுறோம். அதில் யாரெல்லாம் இருக்கிறா? யூதர்கள், புறஜாதியார் எல்லாம் இருக்கிறாங்க. அதை பற்றி தான் சொல்கிறார். தடுப்பு சுவர்லாம் அகன்று போச்சுன்னு அங்கே தான் வருது. ரெண்டாம் அதிகாரத்தில் தான் சொல்கிறார், தடுப்பு சுவர்லாம் எடுத்துட்டு நம்மளெல்லாம் ஒன்றாக்கி நம்மளெல்லாம் வச்சு தேவன் வசிக்கிற ஒரு ஆலயமாக யூதர்கள் புறஜாதியார்கள் எல்லாம் இருக்கிற, எல்லாரும் கற்களாக இருக்கிற ஒரு கட்டடம் கட்டப்படுகிறது. அதுக்குள்ள அந்த ஆலயத்துக்குள்ளே தேவன் வாசம் பண்ண போகிறாருன்றார். அதாவது அப்பேற்பட்ட ஒரு ரட்சிப்பின் அனுபவத்தை நீங்கள் பெற்றிருந்தீங்கன்னா, காணாமற் போன ஆடாக இருந்து தவிச்சு ஐயோ அழிஞ்சு போக போகிறோமே, நம்ம காப்பாற்றுறதுக்கு ஒருத்தர் இல்லையான்னு தவிச்சு, அப்புறம் கண் திறக்கப்பட்டு உங்களை ஆண்டவர் எவ்வளோ அன்பு கூறுகிறார் என்பதை அறிந்து, இந்த ரட்சகர் எப்பேற்பட்ட அன்பு உங்கள் மேலே வச்சிருக்கார், இந்த தேவன் எப்பேற்பட்ட அன்பை உங்கள் மேலே வச்சிருக்காருன்றது தெரிஞ்சு ரட்சிக்கப்படுறீங்க பாருங்கள். லைஃப் அண்ட் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லாத கிருபையின் அனுபவம். அதை பெற்றிருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவனும் பாருங்க, அப்படி அனுபவத்தை பெற்றிருக்கிற இன்னொரு கிறிஸ்தவனை பார்க்கும்போது ரெண்டு பேருக்கும் பிரச்சனையே கிடையாது. அங்கே வந்து எந்த மொழி, எந்த தேசம், எந்த இனம், எந்த ஜாதி இதெல்லாம் வரவே வராது. ஜாதி அவனை பிரிக்காது, மொழி அவனை பிரிக்காது, இனம் அவனை பிரிக்காது, எதுவுமே அவனை பிரிக்காது. It doesn't matter. எந்த ஜாதியை சேர்ந்தவன்றது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எந்த மொழியை சேர்ந்தவன்றது பிரச்சனை கிடையாது, எந்த தேசத்தை சேர்ந்தவன்றது பிரச்சனை கிடையாது, வெள்ளையா கருப்பா ப்ரௌனா பிரச்சனை கிடையாது, ஆணா பெண்ணாங்கிறது கூட பிரச்சனை கிடையாது, இளம் வயசா ஓ வயசானவனா பிரச்சனை கிடையாது, படித்தவர்களா படிக்கலையா, ஏழையா பணக்காரனா பிரச்சனை கிடையாது. ஏன்னா அதெல்லாம் அடையாளங்கள் தான், உண்மைதான். அதெல்லாம் அடையாளங்கள். சில அடையாளங்கள், அந்த சில அடையாளங்கள்லாம் மக்களை பெருமைப்பட வைக்குது, சந்தோஷப்பட வைக்குது. ஆனால் அதிலெல்லாம் ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா அந்த அடையாளம் இல்லாதவனை கீழானவனை எண்ண வைக்குது பாருங்கள். படிப்பு ஒரு அடையாளம்னா படிப்பு இல்லாதவனை கீழே பார்க்க வைக்குது. அதுதான் அங்கே பிரச்சனை.
பொருளாதாரம் ஒரு அடையாளம்னா அப்போ அந்த பொருளாதார வசதி இல்லாதவனை கீழானவனை பார்க்க வைக்குது இல்லையா? குலம் ஒரு அடையாளம்னா அந்த குலத்துக்கு அளவுக்கு ஒருத்தன் உயர்ந்து இல்லைன்னா அவனை கீழானவனை பார்க்க வைக்குது. இதுதான் பிரச்சனை அங்கே. அந்த அடையாளம் நமக்கு தேவையில்லை. நமக்கு என்ன அடையாளம்? இந்த புதிய அடையாளம் நமக்கு அவர் கொடுத்துருக்கிறார். இந்த அடையாளம் சபைக்குள்ளே எந்த அடையாளம் இருக்குது பாருங்கள். இந்த அடையாளத்தில் இந்த வேற்றுமையெல்லாம் கிடையாது. இதெல்லாம் பின்வாங்கிடுது. இதெல்லாம் வந்து பின்னால் தூக்கி வைக்கப்பட்டுருது. முன்னால் இருக்கிறது என்ன? நானும் அந்த அற்புதமான அனுபவத்தை பெற்றிருக்கேன். காணாமற் போன ஆடாக இருந்து கர்த்தருடைய அன்பை பெற்றவர் கிருபையினால் ரட்சிக்கப்பட்டிருக்கேன். அவனும் அதே மாதிரி ரட்சிக்கப்பட்டிருக்கிறான். இது நம்மை ஒன்றாக இணைக்கிறது. இன்றைக்கு சபையில் ஒரு ஆள் இருந்து, இல்லைங்க எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னதான் இருந்தாலும் அவங்கெல்லாம் வேறு ஜாதி, அவங்கெல்லாம் வேறு ஊர், அவங்க இந்த மொழியை சேர்ந்தவங்களாம் மோசமான ஆளுங்களாக்கும், இப்படியாக்கும், அப்படி அப்படி பேசுகிற ஆளுகளாக இருந்தால் நான் சொல்கிறேன், நீங்கள் வெறும் கல்ச்சுரல் கிறிஸ்டியன். நீங்கள் வந்து கிறிஸ்தவன்ற ஒரு சமுதாயத்தில் வளர்க்கப்பட்டிருக்கிறீங்க, கிறிஸ்தவ பேர் இருக்கலாம், வளர்ந்துருக்கிறீங்க, அந்த பாட்டு தெரியும், அந்த கோயில் தெரியும், எல்லாம் தெரியும், பைபிள் கூட தெரியும். ஆனால் உண்மையாகவே இந்த அனுபவத்தை பெறவில்லை. காணாமற் போன ஆடு மாதிரி இருந்து இயேசுவை கண்டடைந்து அவருடைய அன்பை அறிந்து கொண்டு மனம் மாற்றப்பட்டு ரட்சிக்கப்பட்டு அங்கிருந்து தூக்கிட்டு வரப்படலை. நீங்கள் அந்த மாதிரி ஒரு அனுபவத்தை பெறல. அது என்னன்னு உங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சதுன்னா மீதியெல்லாம் மறந்துடுவீங்க நீங்கள்.